பழனி அடிவாரம் சாலை ஓர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுமாறு கவலையுடன் பேட்டி அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் சாலையோர கடைகள் வைத்து பிழப்பு நடத்தி வருகின்றனர். இதனிடையே இவர்கள் கடை வைப்பதால் அடிவாரம் பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்து பக்தர்களுக்கு மிகவும் இடைஞ்சலாக உள்ளதாக புகார் எழுந்தது. மேலும் நகராட்சி மற்றும் தேவஸ்தானம் சார்பில் அவ்வப்போது ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வந்த நிலையில் உயர்நீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர் ராதாகிருஷ்ணன் என்பவர் மூலம் வழக்கு தொடரப்பட்டது. இதனிடையே நீதிமன்றம் பழனி அடிவாரம் பகுதிகளில் தள்ளுவண்டி கடைகள் கூட வைக்கக்கூடாது என்று நேற்று உத்தரவு பிறப்பித்தது. மேலும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுகிறதா என ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் குழு ஒன்றையும் அமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டது. முன்னதாக சாலையோர வியாபாரிகள் இது பற்றி கூறும் பொழுது, அடிவாரம் பகுதியில் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பழனி மலையை நம்பி சுமார் 50 வருடங்களுக்கு மேலாக வியாபாரம் செய்து வருகின்றனர். பழனி பகுதியில் தொழிற்சாலைகள் போன்ற எதுவும் இல்லாததால் வேறு வேலைக்கும் செல்ல முடியவில்லை. ஆனால் இப்பொழுது கடைகளை அகற்ற வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் எங்கள் வாழ்வாதாரத்தை காக்கும் பொருட்டு கடைகள் வைத்துக் கொள்ள குழுவினர் மற்றும் அரசும் நல்லதொரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என கவலையுடன் தெரிவித்தனர்.
சாமி வணக்கம். நான் திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலேருந்து பழனிமலை அடிவாரத்தில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம், சாலையோர வியாபாரிகள். இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சாலையோர வியாபாரிகள் யாரும் கடை போடக்கூடாது, தள்ளுவண்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, எல்லா ஊர்லேயும் மக்கள் வியாபாரம் பண்ணி பிழைக்கிற மாதிரி தமிழ் பழனிலையும் நாங்கள் பிழைக்கிறதுக்கு வழி பண்ணணும். இதே மேல்முறையீட்டுக்குழு மறுபடியும் பரிசீலனை பண்ணி சாலை வியாபாரிகள் வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் நல்லபடியான ஒரு முடிவு சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும். 2000 3000 குடும்பம் பழனிமலை அடிவாரத்தை நம்பி இருக்குது. வருஷத்தில் 2 மாதம்தான் பழனிமலையில் சுற்றி இருக்கிற வியாபாரிகளுக்கு மக்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு இதே. மற்றபடி இங்கே தொழிற்சாலைகளோ வேலை வெட்டிகளுக்கு போகிறக்கான எந்த எதுவுமே கிடையாது. இங்கே இருக்க சாலையோர வியாபாரிகளோட வாழ்வாதாரத்தையும் எல்லா குடும்பத்தையும் ஒரு கருத்தில் கொண்டு மீண்டும் ஒரு முறை பரிசீலனை பண்ணி நல்ல ஒரு முடிவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.